அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான காவியம் ஆயிரம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று கடல்களை பற்றி, முக்கடல் சங்கமத்தை பற்றி, அதிலே உருவாகிய புதிய கடலாகிய வாதக்கடலை பற்றி, பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையை பற்றி அகத்தியர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த இப்பதிவிலே மேலும் அகத்தியர் சொல்லக்கூடிய நுணுக்கங்களை தொடர்ந்து பார்க்கலாம். மொத்தமாக பார்ப்பதென்றால் சித்தர் பெருமக்களுடைய கருத்துக்கள் எப்படியாவது மனிதர்களுக்கு சென்று சேர்ந்துவிட வேண்டும் என்பதற்காக திரும்ப திரும்ப ஒரே விடயத்தை சொன்னாலும் கூட அதை சற்று மாற்றி மாற்றி சொல்லி வருகிறார்கள். இதன் பொருள் யாதென்று பார்த்தால், நம்முடைய அனுபவத்திலேயே சொல்லலாம். எண்ணற்ற விளக்கங்களை நாம் கொடுத்திருந்தாலும் கூட மேலும் மேலும் சந்தேகங்களை சகோதர சகோதரிகள் எழுப்பிக் கொண்டே இருப்பதை பார்க்க முடிகிறது. புரிந்தது போல தோன்றினாலும் சற்றைக்கெல்லாம் புரியாமல் போய்விடும். இது ஒரு மாய நாடகம். இந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் சித்தர் பெருமக்கள். எப்பொழுது சுழுமுனை கதவம் திறந்து முழுமையான ஞானம் என்பது நமக்கு கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் இந்த ஐயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். செனித்த ஆகாசத்தோடு அஞ்சு பூதம் செப்பார்கள் பெரியோர்கள் செப்புறோம் பார். அனித்த ஆகாசம் அது சத்தமாகி அமிர்த கடல் அஞ்சாக பிரிவதாச்சு. முனித்தமும் மண்டலமும் அதுக்குள்ளாச்சு. மூதண்ட ரவிமதியும் சோமனாச்சு. மணித்தம் ஆகாசத்தோடு அஞ்சும் கூடி ஆறு லட்சம் கோடி யோசனைக்குள் ஆமே. ஐந்து பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஐந்து பூதங்கள் சிருஷ்டியை நடத்துகின்றன. இந்த ஐந்து பூதங்களின் சேர்க்கையால் தான் சகல சீவராசிகளும் இருக்கின்றன. இந்த பூமிக்கு மட்டுமல்ல, இன்னும் இருக்கக்கூடிய வேறு அண்டங்களில் வாழ்ந்திருக்கக்கூடிய சீவராசிகளுக்கும் கூட இந்த ஐந்து பூதங்களின் தொகுப்பே காரணமாக இருக்கிறது. சித்தர்களுடைய ஆராய்ச்சியிலே இவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கு காரணம், இந்த பஞ்சபூத சேர்க்கையை அறிந்து கொள்ளாவிட்டால் தேகத்தை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தை, அதாவது சிவனாகிய சிவனை நம்மால் மேன்மைப்படுத்திக் கொள்ள முடியாது என்பதற்காக இதை பற்றி தெளிவாக ஆராய்ந்து பார்த்தார்கள். அந்த ஐந்து பஞ்சபூதங்களாலும் ஐந்து பெருங்கடல்கள் உருவாகின.
அது காரணமாக அதிலிருந்து மறுபடியும் அமிர்தக்கடல் என்பது பெறுகிறது. ஐந்தும் ஒன்றாக சேருகிறது, மறுபடியும் ஐந்தும் தனித்தனியாக பெறுகிறது. பஞ்சபூத சேர்க்கை நீக்கம் ஆகியவை இடைவிடாது ஒரு அதிசயமாகவே நடந்து கொண்டிருக்கின்றன. மூதண்ட ரவிமதி சோமன் என்று சொல்லுகிறார். மூதண்டம் என்பது அருகம் வேரை குறிக்கும், அருகம் புல்லை குறிக்கும். அருகம் புல்லை குறிக்கக்கூடிய மூதண்டம் என்கிற வார்த்தையை இங்கே பயன்படுத்துவதற்கு என்ன காரணம்? ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி என்று நம்முடைய முன்னோர்கள் வாழ்த்துவது வழக்கம். அருகம்புல் எந்த அளவிற்கு வேரோடி இருக்கிறது என்பதை எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. எத்தனை ஆழத்திற்கு, எத்தனை நீளத்திற்கு, எத்தனை அகலத்திற்கு இந்த அருகம் வேர் ஓடி இருக்கிறது என்பதை எவராலும் கண்டறிய முடியாது. மழைப்பொழிவில்லாத போது அழிந்துபட்டு போய்விட்டு கட்டாந்தரையாக இருக்கக்கூடிய நிலத்திலும் கூட மழைப்பொழிவு ஏற்பட்ட பிறகு அருகம் வேரிலே இருக்கக்கூடிய உயிர் காரணமாக அது மறுபடியும் செழிப்பாக தழைத்து வளர்வதை பார்க்க முடியும். அது காரணமாகவே இந்த அருகு போல் வேரோடி என்கிற வார்த்தை சொல்லலாயிற்று. யோக பயிற்சியிலே ஏற்படக்கூடிய தேக உஷ்ணத்தை தணித்துக் கொள்வதற்கு இந்த அருகம்புல் தான் பயன்படுகிறது. மூதண்ட கியாழம், அருகம்பேர் கியாழம், அருகம்பேர் ஒரு கைப்பிடி அளவு, பதினைந்து மிளகு, ஒரு தேக்கரண்டி நெய் இவற்றை கொண்டு கியாழம் தயாரித்து அருந்தினால் வாசி பயிற்சியின் போது உடலில் ஏற்பட்ட வாசிச்சூடு தணியும் என்பதை சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இதற்கு மூதண்ட கஷாயம் என்று பெயர். அதே வார்த்தையை இங்கே வேறு விதமாக பயன்படுத்துகிறார். மூதண்ட ரவிமதி சோமனாச்சு, ஆகாசத்தோடு அஞ்சும் கூடி ஆறு லட்சம் கோடி யோசனைக்குள் என்று குறிப்பிடுகிறார். இங்கே யோசனை என்று சொல்லப்படுவது மனித உடல் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை குறிப்பதற்காக இருக்கிறது. பற்பல விதமான மாற்றங்களை கொண்டிருந்தாலும் கூட ஆன்மாவுக்கு அழிவில்லை, ஜீவனுக்கு அழிவில்லை. வறண்ட நிலப்பரப்பிலும் கூட அழிந்துவிட்டதாக கருதப்படக்கூடிய அருகம் வேரிலே உயிர் தங்கியிருந்து மழைப்பொழிவு ஏற்பட்ட போது மறுபடியும் அது தழைத்து வரும். அதுபோல ஆன்மாவுக்கு அழிவில்லை, அது தொடர்ந்து இயங்கியபடியாகவே இருக்கும் என்பதை குறிக்கும் விதமாகவே இத்திருப்பாடலிலே அகத்தியர் பெருமான் நமக்கு சொல்லி இருக்கிறார். உள்ளான அடிமுடியும் கோடியே கேழு, ஓகோகோ ஆகாசம் அதுக்கு ஈடு உண்டோ, பள்ளான பஞ்சாமிர்தம் சொலிக்கும் அங்கே, பரிவான அருவியது பாய்ச்சல் பாயும், அள்ளான அள் என்றும் அதுக்கு பேரு, அமிர்த கலசத்தினுடைய ஆக்கினைதான் ஆகும், வள்ளான ஆக்கினைதான் வாய்வது ஆகும், வாய்வதுவும் தேய்வதுவில் வழப்பமாமே, வாயு தேயுவிலே கலந்து ஆற்றலை பெருக்குகிறது என்று குறிப்பிடுகிறார்.
நெருப்பு எரிய வேண்டும் என்றால் காற்றின் உதவி கண்டிப்பாக தேவை. காற்றில்லாமல் நெருப்பு எரியாது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்று அழைக்கப்படக்கூடிய படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய இந்த மூன்று தொழில்களையும் செய்வது காற்றுத்தான், ஜீவசக்தியாய வாயுதான் இத்தனையும் செய்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதையே இங்கே வாய்வு என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். ஞானிகள் சகலத்தையும் அறிந்திருந்தார்கள் என்பதற்கு அகத்தியருடைய இந்த கூற்றுக்கள் ஞானபிதாவின் கூற்றுக்களோடு ஒத்துப்போவதோடு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மூன்றின் சரியான சேர்க்கை காரணமாக சிரத்திற்குள்ளே அமிர்தம் சுரக்கிறது. இந்த அமிர்தம் என்று சொல்லும் போது நமக்குள்ளே பலவிதமான வினாக்கள் எழுகின்றன. அமிர்தம் எவ்வாறு சுரக்கிறது? அமிர்தம் தலைக்குள்ளே எப்படி இருக்கிறது? தலையை திறந்து பார்த்தால் அமிர்தம் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட முடியுமா? தலையை திறந்து உள்ளே இருந்த அமிர்தத்தை சேகரித்து உண்டு ஒருவர் வாழ்ந்து விட முடியுமா என்றெல்லாம் கூட என்ன தோன்றும். உடலிலே நாளமில்லா சுரப்பிகள் ஏராளமாக இருக்கின்றன. நாளமில்லா சுரப்பிகளின் அரசனாக பிட்யூட்ரி என்கிற சுரப்பி இருப்பதாக விஞ்ஞானம் சொல்லுகிறது. இந்த சுரப்பிகளுக்கு எந்த நாளமும் கிடையாது. ஆனால் அதிலிருந்து ஒரு வகையான ஆற்றல் சுரந்து கொண்டே இருக்கிறது. தைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, கணையத்திலிருந்து இன்சுலின் சுரப்பது, கல்லீரலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு வகையான நீர்கள் சுரப்பது, இப்படி பல வகையான சுரப்புகள் உடலிலே நடக்கின்றன. இவை எப்படி நடக்கின்றன? நடக்கின்றன, அவ்வளவுதான். எப்படி என்று சொல்ல தெரியாது. அதுபோல யோக பயிற்சியின் போது இதுவரையிலும் சுரக்காத அமிர்தம் சிரத்திலே இருந்து சுரக்கிறது. அமிர்தம் சுரக்க வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு சின்னஞ்சிறு பெண் குழந்தை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பெண் குழந்தைக்கும் மார்பு காம்புகள் இருக்கின்றன. அங்கே பால் சுரப்பதில்லை. அந்த பெண் பருவ வயது வந்து பருவமடைந்து மணமாகி மணாளனோடு சேர்ந்து கரு உருவாகி அந்த கரு சிசுவாக மாறி பிறப்புறுப்பு வழியாக அந்த கருத்தரித்த குழந்தை பிறந்தான பிறகு மார்பு காம்பிலே இருந்து பால் சுரக்க ஆரம்பிக்கிறது. இதை நம்முடைய யோக பயிற்சியோடு ஒப்பிட்டு பாருங்கள். சாதாரணமாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு அமிர்தம் சுரப்பதில்லை. சந்திரன் என்கிற பெண்ணும் சூரியன் என்கிற ஆணும் சுழுமுனை மையத்திலே இணை சேர வேண்டும். அப்படி இணை சேரும் போது ஞானம் என்கிற கரு அங்கே உருவாகிறது. ஞான கருவுக்கு தேவையான ஊட்டத்தை கொடுப்பதற்காக சிரத்திற்குள்ளே இருந்து அமிர்தப்பால் சுரக்கிறது.
நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்தால் இதனுடைய உண்மை நமக்கு தெள்ளென விளங்கும். சாதாரணமாக இதை சொல்லி சென்று விட்டேன். ஆனால் இதனுடைய ஆழ்ந்த பொருள் என்பதை அமைதியாக அமர்ந்திருந்து ஆராய்ந்து பாருங்கள். நாம் சொல்லிய கருத்துக்கள் உண்மை என்பதை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். சித்தவேதத்திலே ஞானபிதா சொல்லியிருந்த கருத்துக்களின் அடிப்படையிலேயே இதை நான் இங்கே சொல்லுகிறேன். ஆச்சென்ற குண்டலிதான் அகண்டமாகி அளவில்லா சீவ உயிர் அதுவே ஆகி மாச்சென்ற அக்ஷமது அதுவால் அப்பாகி மனவில்லா பரபிரம்ம கபாலமாகி வாச்சென்ற ஏகசர் பிரம்மமாகி வாகான நவகண்டம் கருவுமாகி போச்சென்ற குரு ஆகி பறவைகளாகி கூறினோம் சச்சிதானந்தமாமே. இந்த உலகிலே மனிதர்கள் மட்டுமல்ல, எண்ணற்ற கோடிக்கணக்கான சீவராசிகள் இருக்கின்றன. ஏழு கோடி யோனிகள் இந்த உலகிலே இருக்கின்றன. எண்ணற்ற சீவராசிகள் இருக்கின்றன. அனைத்து சீவராசிகளும் இந்த பஞ்சபூதத்திற்குள்ளே அடக்கம். பஞ்சபூதம் என்பதிலே மீதியான நான்கு பூதங்களும் ஆகாயத்திலே அடக்கம். பராவரத்திற்குள்ளே சகலமும் அடக்கம். இப்படி குண்டலி என்று அழைக்கப்படக்கூடிய சிவசக்தியாகிய வாயு என்கிற ஆற்றல், அந்த உயிர் தத்துவம், அந்த உயிர் காற்று, இந்த உயிர் நெருப்பு காற்று என்பது அகண்டமாகி பிரவாகமாக பெருகி உலகில் பல வகையான உயிர்களை சிருஷ்டித்திருக்கிறது. எல்லாமே அங்கிருந்து வந்ததுதான். எங்கிருந்து வந்தது? கபாலத்திலே இருந்து வந்தது. அந்த கபாலம் என்பது பரபிரம்மத்தின் இருப்பிடம். என்சான் உடலுக்கு சரசே பிரதானம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னது எதற்காகத்தான். கபாலம் என்கிற சரத்திலே இருந்துதான் எத்தனை ஆற்றல்களும் பிறக்கின்றன. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சீவராசிகளுக்கும் தலையிலே இருந்துதான் ஆற்றல் வருகிறது. உண்ணும் உணவின் ஒரு கூறு ஆற்றலாக மாறி சரத்திலே இருந்து அமிர்தமாக சுரக்கிறது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சகல சீவராசிகளுக்கும் இந்த அமிர்த சுரப்பு என்பது இருக்கிறது. அந்த அமிர்த சுரப்பு தான் அவற்றின் வளர்ச்சிக்கும் இனப்பெருக்கத்திற்கும் நிலைத்த தன்மைக்கும் காரணமாக இருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையிலேதான் சகலவிதமான உயிர்களும் உருவாகின்றன. பறவைகள் முதலாக பாம்பு, பூரான், தேள் என்று சகல சீவராசிகளும் இந்த பஞ்சபூதத்தின் தொகுப்பால் தான் உருவாகின்றன. சகலமும் கபாலத்திலே இருந்து நடக்கிறது. அது காரணமாகவே மனித கபாலத்தை பரபிரம்ம கபாலம் என்று அகத்தியர் பெருமான் குறிப்பிடுகிறார். எல்லாம் நமக்குள்ளே இருக்கும் போது புறத்திலே தேடுவதால் எந்த பயனும் இல்லை. அகத்துள்ளே தேடி கண்டுபிடித்த காரணத்தால் இந்த சித்தர் ஒருவனார் அகத்துள் ஈசர் என்று அழைக்கப்படுகிறார், அகத்தீசர் என்று அழைக்கப்படுகிறார். விளங்கிக் கொண்டு விட்டால் நீங்களும் நானும் கூட அகத்தீசராக மாற முடியும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.